Aanmeegaa Unmaigal நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னாங்க, சனி வக்ர பலன்கள் தாங்க. ஜென்ரலா பாருங்க, சனி பெயர்ச்சி ஆல்ரெடி நடந்துடுச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் சனி பகவான் வந்து வக்ரகதி அடைவார். அந்த மாதிரி இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா ஜூன் இருபத்தி ஒன்பதுல இருந்து நவம்பர் பதினஞ்சு வரைக்கும் அந்த வக்ரகாலம், ஏறக்குறைய நாலரை மாச காலகட்டம் அவர் வக்ரகதி அடைகிறார். இந்த வக்ரகதி அடையும் போது பல ராசிகளுக்கு அவர் சுபமா ஆவாரு, பல ராசிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் அசுபர் ஆவாரு, சில ராசிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் மத்தியமர் ஆவார். அந்த மாதிரி எந்த ராசி எந்த லக்னத்துக்கு அவர் சுபராவும், எந்த ராசி எந்த லக்னத்துக்கு அவர் அசுபராவும், எந்த ராசி எந்த லக்னத்துக்கு அவர் மத்தியமரா ஆவறாரு அப்படின்ற இந்த பதிவுல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பாருங்க, ஆஹ் சனி பகவானை பத்தி சொல்லணும் அப்படின்னா இந்த வக்ரகதியை வந்து எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி பகவான் வந்து பின்னோக்கி நகர்றாரு, ரெட்ரோகிரேட் ஆகுறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி உண்மையா வந்து பாத்தீங்கன்னா அது கிடையாதுங்க. சனி பகவான் வந்து ஃபாஸ்டா மூவ் பண்றவரு ஸ்லோ டவுன் ஆகுறாரு. ஸ்லோ டவுன் ஆகிறத தான் வந்து பாத்தீங்கன்னா வக்ரகதி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வக்ரகதி இந்த டைம் எதுல ஆகுறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா கும்பத்துல ஆகுறாரு. ஓகேங்களா? இப்ப நிறைய பேர் வந்து அஸ்ட்ராலஜி அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருந்துமா உங்களுக்கு அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க. ஆக்சுவலி வந்து பாருங்க, ஃபர்ஸ்ட் அஸ்ட்ராலஜி அப்படின்றது it's a supreme சயின்ஸுங்க. இது வந்து பாருங்க, எதுக்கு நிறைய பேருக்கு இதை வந்து நாங்கள் எங்களை மாதிரி பர்சனாலிட்டிஸ் வந்து முன்னாடியே சொல்றோம் அப்படின்னா, இந்த ப்ரெடிக்ஷன் சொல்றோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து பாருங்க, இந்த சனி தசை சனி புத்தி நடக்கும்போது இதெல்லாம் எக்ஸாக்டா மேட்ச் ஆயிடும். ஓகேங்களா? ரீசன் என்ன அப்படின்னா, சனி தசை சனி புத்தி வரும்போது இந்த இந்த பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா ஏறக்குறைய தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் மேட்ச் ஆயிடும். சனி தசை சனி புத்தி இல்லைன்னா அந்த பலன்கள் வந்து கொஞ்சம் மாறுபடலாம், அப்படியே மேட்ச் ஆகும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆக்சுவலி இந்த ப்ரெடிக்ஷன்ஸ்ல நாங்கள் சொல்றது எதுக்கு அப்படின்னாங்க, ஃபர்ஸ்ட் விஷயம், நம்மளுக்கு லைஃப்ல ஏதாவது நல்ல நல்லது நடக்க போகுது அப்படின்னா நம்ம வந்து அந்த நல்லது நடக்க போறதை வச்சு நம்ம சில சில பல பிளான்ஸ் வச்சு நம்மளோட குட் திங்ஸை வந்து என்ஹான்ஸ் பண்ணிக்கலாம். இல்லைங்க நம்மளுக்கு வந்து பாதகமா இருக்கு இந்த சனியினோட வக்ரகதி அப்படின்னா நம்ம பெரிய பெரிய பிளான்ஸ் போட்டு வச்சிருப்போம் பார்த்தீங்களா, அது பண்ணலாம் இது பண்ணலாம் எஸ்டாப்ளிஷ் பண்ணலாம் அப்படின்னு. அதெல்லாம் ஒரு நாலரை மாச காலகட்டம் அப்படியே ஒதுக்கி வைக்கலாம். ஆக்சுவலி இது இன்னும் நம்ம கொலைக்கில சொல்லணும்னா, ஒரு இடத்துக்கு போறோம், அங்க ஒரு பெரிய பள்ளம் இருக்குப்பா, இல்ல ஒரு பெரிய பாம்பு ஓடுனதை பார்த்தேன், நீங்க பார்த்து போங்க அப்படின்னு யாராவது சொன்னா ஒண்ணு நம்ம அந்த சைடு போக மாட்டோம். இல்லைன்னா அந்த சைடு போறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், பார்த்து பார்த்து பள்ளம் இருக்கா இல்ல பாம்பு இருக்கான்னு பார்த்து பார்த்து போவோம். அந்த மாதிரி தாங்க வந்து பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜியும் உங்களுக்கு யூஸ் ஆகும். சரி, இப்ப ஒவ்வொரு ராசியினோட பலனையும் நம்ம இப்ப பார்க்கலாம். ரிஷப ராசி ரிஷப லக்ன அன்பர்களே, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சனி வக்ரகதி அடையிறது அப்படின்றது நிறைய ரிஷபராசி ரிஷப லக்ன அன்பர்கள் வந்து ஒரு பயங்கரமான பீதியில இருக்கீங்க. கவலைப்படாதீங்க. ஏன் அப்படின்னா ஆல்ரெடி ஜென்ம குருங்க, ரிஷபத்துக்கு பெருசா எதுவுமே நல்லதே நடக்கிறது இல்லைங்க அப்படின்ற ஒரு கவலையில இருக்கீங்க. இப்ப வேற இதுல வேற சனி வேற வக்ரகதியா, உயிர் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு புலம்புறவங்க நிறைய பேரு நான் பாக்குறேன். இது உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, நிறைய ராசிக்கு. சரி, ஓகே. இப்போ வந்து பாருங்க, இந்த சனி பகவான் வக்ரகதி அடையிறது அப்படின்றது ரிஷபராசி நேயர்கள் வந்து பயப்படணுமா அப்படின்னா ஒரு விதத்துல லைட்டா பயப்படலாம், நிறைய பயப்படாதீங்க. ரீசன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரிஷப ராசி ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சனிதான் பாக்கியாதிபதி, சனிதான் யோகாதிபதி, சனிதான் கேந்திராதிபதி. ஓகேங்களா? சோ பெருசா வந்து ஆஹ் ஏழு நாட்டு சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி எல்லாத்துலயும் வந்து நம்மளுக்கு ஆஹ் இந்த மாதிரி அஷ்டம சனி இருக்குங்க அப்படின்னு நம்ம ஜோசியர்கிட்ட யாராக்கிட்டயாவது போய் நம்ம கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எல்லாரும் சொல்றது ரிஷப ராசிக்கு சனி நல்லவங்க, பெருசா கெடுக்க மாட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ரிஷப ராசி அன்பர்களுக்கு மட்டும்தான் தெரியும் சனி நம்மளெல்லாம் எப்படி வறுத்து எடுப்பான் அப்படின்னு. ஏன்னா நானும் ரிஷப ராசி ரிஷப லக்னம் தான். ஓகே, இதுல வந்து பாருங்க, இப்ப இந்த பாக்கியாதிபதி யோகாதிபதி கேந்திராதிபதி வக்ரத்தை வக்ரம் அடைகிறாரே, வக்ரத்துக்கு போறாரே, நம்மளுக்கு வந்து பெருசா ஆபத்து இருக்குமா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. ஆஸ் it is எல்லாம் ஆஸ் யூஷுவல், எது எது எப்படி எப்படி இருக்குதோ அது அது அப்படி அப்படியே அங்கங்கே அப்படி அப்படியே இருந்துட்டா பிரச்சனை இல்லை. நான் எதையாவது மாத்த போறேன், நான் இதை இந்த காலகட்டத்துல செய்ய போறேன் அப்படின்னு நான் பெருசா சாதிக்க போறேன் அப்படின்னு நம்ம எல்லாம் முயற்சி பண்ணாதான் நம்ம தோத்து போயிடும். ஓகேங்களா? அப்படின்னு நம்ம பெருசா முயற்சி பண்ணணும்னு வச்சுக்கோங்க, ஐயோ இதை செய்யாம இருந்திருந்தா ஆயிருந்திருக்குமே, அது பாட்டன் சிவனேன்னு இருக்க சங்கம் எடுத்து நம்ம ஊதிக்கு எடுத்துட்டோமே அப்படின்னு நம்ம வருத்தப்படுற ஒரு காலமா ஆயிடும். அதனால பெருசா எதுவும் யோசிக்க வேண்டாம். எது எது எப்படி எப்படி இருக்கோ அது அது அப்படி அப்படியே இருக்கட்டும். ஓகேங்களா? ஆக்சுவலி வந்து பாருங்க, இதுல என்ன ஆகும்னா இவரோட பார்வை வந்து பாருங்க, இந்த வக்ரகதி ஆவற சனியினோட பார்வை மூணு அஞ்சு ஏழுல போதுங்க. அந்த மூணு அஞ்சு ஏழுல போறதுனால இவர் என்ன பண்ணுவாருன்னா நம்மளுக்கு விரயத்தை கொடுப்பார். இவர் பாட்டன் விரயத்தை கொடுத்துட்டு தான் இருப்பாரு. ஆனா நம்ம நம்ம புத்திசாலித்தனம் தனத்தினால டாக்டிக்ஸ் யூஸ் பண்ணி அந்த விரயத்தை சுப விரயமா மாத்திக்கலாம். இது உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி சுப விரயமா மாத்திக்கிறதுன்னு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம வந்து ஒரு நம்ம ஆஃபீஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த காலம் விரைய காலம், இந்த நாலரை மாசம் நம்ம ஏதாவது செலவு பண்ணி தான் ஆகணும். அந்த ஆஃபீஸை நம்ம புதுப்பிச்சுக்கலாம். அந்த ஆஃபீஸை வந்து பெருசா கோடிக்கணக்கில் செலவு பண்ணிலாம் புதுப்பிக்க கூடாது. ஓரளவுக்கு சிம்பிளா எலிகண்டா அந்த மாதிரி புதுப்பிச்சுக்கோங்க. அது ஒண்ணு பண்ணிக்கலாம். ஆல்ரெடி வீடு இருக்குங்க, அந்த வீடு வந்து பழைய வீடா இருக்கு, அந்த வீடை வந்து நாங்க வந்து புதுப்பிச்சு கட்டலாம். இந்த நாலரை மாசம் ஃபேவரா இருக்கும், செய்யுங்க. லோன் அப்ளை பண்ணலாம். இல்ல உங்க கையிலே காசு இருக்குன்னா கூட இந்த நாலரை மாசத்துல நீங்க புதுப்பிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஆல்ரெடி பிசினஸ் இருக்குங்க, அந்த பிசினஸ் வந்து நாங்க வேற இடத்துக்கு மாத்தணும் அப்படின்னா ஏன் ஆல்ரெடி வந்து பாருங்க, ஜென்ம குரு, ஜென்ம குருல வந்து பாத்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு இடமாற்றம் தொழில் மாற்றம் அப்படின்றது உறுதி. ஆனா இன்னொரு விஷயமும் இருக்கு, கூடா நட்பு கேடு விளைவிக்கும் அப்படின்றது நாங்க சொல்லியிருக்கோம். ஸோ கூடா நட்புன்றது வேண்டாம். ஒருத்தர் நீங்க பார்ட்னரா போடுறீங்கன்னா ஒரு முறைக்கு பத்து முறை யோசிச்சு போடுங்க. கேஷ் டீலிங் எல்லாம் நீங்களே வச்சுக்கோங்க. ஸோ இடம் மாற்றம் பண்ணி அந்த பில் அந்த பிஸ்னஸ் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ண இந்த காலகட்டம் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இடம் மாற்றம், தொழில் மாற்றம், தொழில் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இதையும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஃபேவரா இருக்குங்க. நாங்க வந்து கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிருக்குங்க, பண்ணலாமா? பண்ணலாம். சுப விரயம் தானே அது வருது, பண்ணிக்கலாம். ஸோ சுப விரயம் எல்லாமே நீங்க பண்ணிக்கலாம். விரயமாவறது சுப விரயமா நீங்க பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இது ஃபர்ஸ்ட் விஷயம்.
ரெண்டாவது விஷயம் வந்து பாருங்க, ஆஹ் நம்மளுக்கு வந்து ஃபேமிலி ஃபேமிலியில வந்து பாருங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள நிறைய இந்த நாலரை மாச காலகட்டம் கொஞ்சம் உஷாரா இருங்க. சனிக்கிழமையான வாயே திறக்காதீங்க, வாய்க்கு பெருசா ஜிப் போட்டுக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த பூசம், உத்திரட்டாதி, அதே மாதிரி விசாகம், இந்த நட்சத்திரம் போதும் வாயை திறந்து வீட்டுல நிலை யார்கிட்டயுமே பெருசா பேசுறது அப்படின்றத அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா சனியினோட நட்சத்திரம் போதுல நம்ம கொஞ்சம் காஷியஸா இருக்கலாம். ஆல்ரெடி சந்திராஷ்டிரம் போது காஷியஸா தான் இருக்கணும். இப்ப ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள நம்ம எப்படி பிரச்சனை வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஹஸ்பண்ட் சொல்லுவாரு, ஆஹ் ஏதாவது ஒண்ணு பண்ணுவாரு, அது போய் நஷ்டத்துல முடியும். பொதுவா ரிஷபராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு இன்ட்யூஷன் அப்படின்றது உண்டுங்க. நாளைக்கு ஒண்ணு நடக்க போதுன்னா இது வரு இது வந்து நடக்குன்ற மாதிரி எனக்கு தோணுது, அதனால நீ செய்யாத, செஞ்ச நஷ்டம் ஆயிடும், அந்த ஆளை நம்பாத, நம்பினா ப்ராப்ளம் ஆயிடும் அப்படின்றதுல ரிஷபராசிக்கு இன்ட்யூஷன் இயற்கையாவே வரும். சுக்கிரனோட ஆதிக்கம் இருக்க ஒரு ராசி, அதனால இன்ட்யூஷன்றது வரும். அதை நம்ம சொல்லுவோம், ஆனா நம்ம ஃபேமிலி இருக்கவங்க கேட்க மாட்டாங்க. கேட்காம என்ன பண்ணுவாங்கன்னா நஷ்டத்துல வந்து முடிச்சிருப்பாங்க. இந்த காலகட்டம் அந்த நஷ்டத்துல முடிஞ்சு பிரச்சனைகள் எல்லாம் ஓஞ்சிருக்க காலகட்டமா இருக்கும். இப்ப நம்ம என்ன பண்ணோம்னா, அன்னைக்கே நான் சொன்னேன், நீ செஞ்சிருந்தா அது ஆயிருந்திருக்குமா, இன்னைக்கு இந்த நிலைமை இருந்திருக்குமா, அன்னைக்கே நான் அது கேட்டேனே, நீ ஏன் செய்யல அப்படின்ற மாதிரி பழச தயவு செஞ்சு பேசாதீங்க. நடந்தது நடந்து போச்சு, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, பேசி பிரயோஜனம் இல்லை, பேசி எதுவுமே வரப்போறது இல்லை. ஸோ இந்த விஷயத்துல நீங்க கொஞ்சம் காஷியஸா இருங்க. அதாவது ஃபேமிலி விஷயத்துல வாக்குவாதம், மனஸ்தாபம், பிரச்சனை, தேவையில்லாம அடமெண்ட் ஆர்குமெண்ட் இதெல்லாம் வரும். இதெல்லாம் நீங்க கொஞ்சம் காஷியஸா இருங்க, ஓகேங்களா? இது ரெண்டு, இந்த ஃபேமிலி விஷயம் ஒண்ணு காஷியஸா இருங்க. அதே மாதிரி பிசினஸ்ல விரயத்தை வந்து நீங்க சுப விரயமா மாத்திக்கோங்க. இது மட்டும் தாங்க. வேற ஏதாவது தொழில்ல வந்து முடக்கம் வருமா? பொதுவா வந்து பாருங்க, சனி வந்து வக்ரம் அடையிறாரு, சனி நல்லா இல்லை அப்படின்னாலே என்னென்ன வரும் நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அசிங்கப்படுவோம், அவமானப்படுவோம், கஷ்டப்படுவோம், நட்ரோடு நிற்போம், இந்த மாதிரி பல விஷயங்கள் சனியினால வந்து முக்கியமா இந்த அஷ்டம சனியினால பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர். ஏழரை நாட்டு சனியில நிதானமா ஒண்ணு ஒண்ணா கொஞ்சம் கொஞ்சம் லேட்டா லேட்டா அடிப்பாரு. அஷ்டமத்து சனியில உடனே டக்கு டக்கு டக்குன்னு அந்த ரெண்டரை வருஷத்துல ஏழரை வருஷத்துக்கு என்ன அடிக்கணுமோ அதை அடிச்சுடுவாரு. ஆனா இந்த வக்ரகதி அப்படின்றது நம்ம கையில இருக்குங்க. நம்ம வந்து ரொம்ப உஷாரா நடக்கிறது நடக்கிற மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு இருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை, ஓகேங்களா? புதுசா பெருசா இன்வெஸ்ட்மெண்ட், பெருசா வந்து நான் சொன்ன மாதிரி ஆஹ் ஒரு விரயம் அப்படின்றது வேண்டாம். சுப விரயமா பண்ணிக்கோங்க. தொழில்ல எந்த பாதிப்பும் கிடையாது. தொழில்ல வந்து பணம் முடக்கம், தொழில்ல வந்து முன்னேற்றமின்மை அப்படிலாம் கிடையாது. இன்ஃபேக்ட் வந்து தொழில் நம்மளுக்கு ஆஸ் யூஷுவல் அப்படியே நல்லா போயிட்டே இருக்கும். வருமானம்ன்றது ஆஸ் யூஷுவல் அப்படியே வந்துட்டே இருக்கும். பெருசா ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டம் கிடையாது, ஆனா டவுன்ல போகக்கூடிய காலகட்டமும் கிடையாது. ஸோ உங்களோட வாக்கு, சண்டை, மத்தவங்களோட இருக்க ஒரு பிணைப்பு, இதெல்லாம் மட்டும் கொஞ்சம் உஷாரா காப்பாத்திக்கோங்க. மற்றபடி ரிஷபராசி வேற எதுவும் நம்ம பெருசா யோசிக்க வேண்டியதில்லை. இந்த நாலரை மாசம் வரக்கூடிய கோள்களோட பயிற்சியும் பெருசா நம்மளுக்கு வந்து பாதகமா இல்லை. ஸோ எதையுமே பெருசா நீங்க யோசிக்க வேண்டாம். ஃபாலோ பண்ண வேண்டியது அமைதி, நிதானம். எப்பயுமே குடும்பத்துல சமாதான புறா அப்படின்றது ஒண்ணு வச்சுக்கோங்க. வெள்ளைக்கொடி அப்படின்றது வச்சுக்கோங்க. யார் என்ன பண்ணாலும் ஒரு வெள்ளைக்கொடியை காமிச்சிடுங்க, உங்களுக்கு பிரச்சனை இல்லாம இருக்கும், ஓகேங்களா? ஸோ ரிஷபராசி ரிஷப லக்ன நேயர்களே வாழ்த்துக்கள். இப்போ வந்து பாருங்க, என்ன வந்து சனி வந்து நல்லா இருக்கு அப்படின்னாலும் நாங்கள் அதுக்கு பரிகாரம் சொல்லுவோம். நம்மளுக்கு இப்போ ரிஷபத்துக்கு வந்து வக்ரமா போகிறது ஆஸ் யூஷுவல் அப்படியே இருக்க போகுது. இருந்தாலும் நம்ம ஒரு வழிபாடு அப்படின்றது நம்மளுக்கு ஒரு சூப்பரான பலனை கொடுக்குங்க. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கோளறு பதிகம். கோளறு பதிகம் வந்து பாருங்க, கோளறு பதிகத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா நாள் நாளும் கோள் நாளும் நட்சத்திரங்கள் நாளும் கிரகங்கள் நாளும், அதாவது அங்காளிகள் நாளும் பங்காளிகள் நாளும் சுற்றத்தாலும் சூழ்நிலையினாலும் வரக்கூடிய அத்துணை பாதிப்புகளையும் வந்து சரி செய்யக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி எதுக்கு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா நாவுக்கரசர் பாடிய கோளறு பதிகத்துக்கு இருக்குங்க. அதை பத்தி ஒரு கதையே வரும். அதை நீங்க என்னோட ஆன்மீக சொற்பொழிவுலாம் கேட்டீங்கன்னா நான் அதை சொல்லுவேன். ஆக்சுவலி இந்த கோளறு பதிகத்தை நம்ம பெருசா ரொம்ப வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் கிடையாதுங்க. டெய்லி எந்திரிச்சு காலை கடன்களை முடிச்சுட்டு கோளறு பதிகம் ஒரு முறை பாராயணம் பண்ணிட்டு நீங்க பாட்டுன்னு உங்க வேலையை செய்யுங்க, எல்லாமே சூப்பரா நடக்கும். ஒன்ஸ் அகெயின் வாழ்த்துக்கள்.